P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்களில் ரீரிலீஸ் என்பது தலைவரோட திரைப்படம் தான். அப்படி ரீரிலீஸ் ஆகி திரையரங்கில் இன்னும் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருந்த திரைப்படங்களை தான் பொதுவாக பார்க்க போகிறோம். பொதுவாக ரீரிலீஸ் என்பது தலைவரோட திரைப்படம் தான் முதல் முதலில் ரிலீஸ் ஆச்சு. இப்போ எல்லா படமும் ரிலீஸ் ஆகுவது. அதுபோல் புரட்சித் தலைவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் இதயக்கனி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எம் வீரப்பா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இதயக்கனி திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏழாவது வாரம் ரன் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு திரையரங்கிலும் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு காட்சிகள் ஓடப்பட்டது. இப்போ பார்த்திங்கன்னா சென்னை ஆல்பர்ட் காம்ப்ளெக்ஸ்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி சத்யா தேட்டர்லையும் இந்த திரைப்படம் ஓடுகிறது. பொதுவாக எல்லா திரையரங்கிலுமே இந்த திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா நாலு காட்சிகள் அஞ்சு காட்சிகள் ஓடப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் ஓடப்பட்டது. இப்போ பார்த்திங்கன்னா கண்டினியூவாக ஏழாவது வாரம் முடிஞ்சு எட்டாவது வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் இதயக்கனி திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஓடி இருக்குது. திரும்பியும் இந்த திரைப்படம் எட்டாவது வாரம் ரன் ஆகிட்டு இருக்குது. தலைவரோட திரைப்படங்களை இன்னுமே தீர்க்கதரிசியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகள் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே. இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பல திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருந்தாலும் இப்போ சக்கப்போடு போட்டுக்கிறது தலைவரோட அந்த இதயக்கனி பாடலும் சரி படமும் சரி வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. அந்த சமயத்திலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்தது. ஒரு சூப்பரான வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்களின் திரைப்படம் உலகம் சுற்று வாலிபன் அரண்மனை பேலஸில் தினசரி நாலு காட்சி திருச்சி பக்கத்தில் இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுவாக புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரே தயாரித்து அவரே உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை அவரே இயக்குனர். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் மஞ்சுளா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. உலக சுற்று வாலிபன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் பார்த்திங்கன்னா மிக பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்தது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு படப்பிடிப்பு என்பது பொருள் செலவு அதிக பொருள் செலவு எடுக்கப்பட்ட திரைப்படங்களிலே இந்த திரைப்படம் அதிக பொருள் செலவில் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படமும் பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் அதிகமாக கொடுத்தது. தலைவர் இரட்டை வேடம் என்பது ஒரு புதிதாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தில் அவரே இயக்கி இரட்டை வேடத்தில் நடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதைகளத்திற்கும் ஏற்றாற் போல் தலைவர் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்கிற ஃபைட் சீனாக இருக்கட்டும், மற்றபடி அவர் அந்த உலகத்தை சுற்றி திரும்ப வரதாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக எடுத்திருக்கும் திரைப்படம் தான் உலகம் சுற்று வாலிபன். பாக்ஸ் ஆஃப் மற்றும் வசூல்லையும் சரி திரையரங்களையும் சக்கப்போடு போட்டு ரீரிலீஸ் பண்ண பல முறை பண்ணியிருக்காங்க. இப்போ ரீரிலீஸ் பண்ணி பார்த்திங்கன்னா திருச்சி இந்த பேலஸ்லேயும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குது. மற்றபடி பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் மாற்றி அப்படி தினசரி காட்சிகள் நாலு காட்சி மூன்று இரண்டு காட்சிகள்லாம் தினம் தினம் ஓடும். அந்த அளவுக்கு ஏன்னா மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். ஏன்னா ரசிகர்கள் எல்லாருமே என்ன தான் டிவி மற்ற இதில் போட்டாலும் கூட தலைவரோட திரைப்படத்தை திரையில் பார்ப்பது தான் ஒரு மகிமா இருக்கும்னு சொல்லி ரசிகர்கள் தினம் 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 வந்து அந்த திரைப்படத்தை பார்க்கிறார்கள். புரட்சித் தலைவர்களோட இதயக்கனி மற்றும் உலகம் சுற்று வாலிபன் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் ஓடுகிறது. நம்ம புரட்சி தலைவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த திரையரங்கில் ஓடி அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தலைவரோட திரைப்படங்கள் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. ஏழாவது வாரம் இதயக்கனி மற்றும் உலகம் சுற்று வாலிபன் திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது.